சென்னையில் இருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் ஆம்னி பேருந்துகள் நேற்று முதல் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து இயக்க அனைத்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு இருப்பதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படுவது குறித்து ஆய்வு செய்த பின்னர் கோயம்பேட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய CMDA உறுப்பினர் செயலர் அன்சுல் மிஸ்ரா, தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய ஆம்னி பேருந்துகள் முழுமையாக கிளாம்பாக்கத்தில் இருந்தே புறப்படும் என்று கூறியுள்ளார். இங்கு வந்த பயணிகள் கிளாம்பாக்கத்துக்கு செல்ல தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
எஸ்சிடிசி ஒரு நாளைக்கு உள்ளே எல்லாமே அங்கே 350 பஸ்ஸஸ் எல்லாம் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு ஆப்ரேஷன் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எஸ்சிடிசி பண்ணலாம், அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆம்னி பஸ்ஸஸ் அங்கேருந்து சர்வீசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆனா ஆம்னி பஸ்ஸை நிறுத்துறதுக்கு அவங்க இடமே இல்லைன்னு சொல்றாங்களே சார். 100 பேருந்துகளை நிறுத்துறதுக்கு தான் இடம் இருக்கு.
சார், ஆம்னி பேருந்து நிறுத்தத்தை சார் ஒரு நிமிஷம்.
இங்க 1000 பேருந்து இருக்கு. அப்ப மிச்சம் 900 பேருந்துகளை எங்க நிறுத்துறதுன்னு கேக்குறாங்க ஐயா.
சரி, அப்புறம் ஆம்னி ஒரு 1000 பஸ்ஸஸ் இருக்க சொல்கிறாங்க. 1000 பஸ்ஸஸ் ஒரே சமயத்தில் பஸ் ஸ்டாண்டுக்கு போகாது, பஸ் வந்துகிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். ஸோ நம்ம இப்போது ஆம்னி பஸ்ஸஸ்க்கு மட்டும் 240 அங்கே பஸ் இல்லை 144 parking, idle parking plus extra உங்களுக்கு 100 இதில் பஸ் பேஸ் இருக்குது.
144 சொல்றாங்க அவங்க சார்.
மொத்தமாக ஒரு 250க்கு கிட்டத்தட்ட பஸ் அவங்க நிப்பாடலாம்.
கிளாம்பாக்கத்தில் இருந்து ஆம்னி பேருந்துகள் இயக்க தொடங்கியுள்ளதாக கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலைய இயக்குநர் பார்த்திபன் கூறியுள்ளார். இங்கு 250 ஆம்னி பேருந்துகள் வரை நிறுத்துவதற்கான வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஆம்னி பேருந்துகளுக்கு என்று 5 நடை மேடைகளும் ஒரே நேரத்தில் 77 பேருந்துகள் நிறுத்தும் வகையில் 1330 பணியில்லா பேருந்துகளும் நிறுத்தும் வகையிலும் இடவசதி உள்ளதாக பார்த்திபன் கூறியுள்ளார்.
இல்லை, ஏற்கனவே அரசு தரப்புல சிஎம்டிஏ அந்த போக்குவரத்து மூலமா பல்வேறு கூட்டங்கள் அவங்களுக்கு நடத்தி முழுமையான தகவல்கள் ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க. Bay wise arrangements and platform wise arrangements நம்ம கம்யூனிகேட் பண்ணியிருக்கிறோம். இருந்தாலும் அவங்க தரப்புல இதற்கு ஆரம்ப கட்டத்தில் எதிர்ப்பு இருந்திருக்கு. இப்போ அவங்க வந்து முழுமையாக அங்கே வந்தாங்கன்னா எந்த விதமான இடையூறும் இல்லாமல் அவங்களோட ட்ராவல்ஸ் எல்லாத்தையுமே இங்கேருந்து இயக்கத்துக்கான எல்லா நடவடிக்கையும் நம்ம எடுத்தோம்.
இதனிடையே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து தாம்பரம் ரயில் நிலையத்துக்கு செல்லும் பயணிகள் நலன் கருதி ஏற்கனவே இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக 6 இடைநில்லா பேருந்துகளை இன்று முதல் இயக்கப்படுவதாக மாநகர போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. 10 நிமிட இடைவெளியில் அதிகாலை 3 மணி முதல் இரவு 10 மணி வரை இந்த பேருந்து சேவை மேற்கொள்ளப்படும் என்று அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.